நாங்க அடிலுக்கு கூட இல்ல.
கரண்ட் கட்டானது, கரண்ட் கட் பண்ணுங்க, எங்களுடைய ஆட்கள் வந்தால் அவங்க கரண்ட் கம்பி மேல ஏறுறாங்க, புது அதாவது ஆஸ்பெட்டாஸ் சீட்டு வீட்டுகள் மேல கூட ஏறுறாங்க, திடீர்னு தவறி விழுந்தாலோ அங்க இருக்கக்கூடிய கரண்ட் மேல காத்து பட்டுட்டாலோ உயிருக்கு ஆபத்து, அதனால ஆஃப் டே கரண்ட் கட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டதே இவர்கள் தான். நிபந்தனையை நீங்களே விதிச்சிச்சு. அதாவது ஒண்ணு நீதிமன்றம் சொல்லுது, நீதிபதி சொல்றாரு, இன்னொன்னு நீங்களுமே போய் சரிங்க நாங்க இப்படி இருந்துக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லி நிபந்தனைக்கு உட்படுறீங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு நாகப்பட்டினத்துக்கு tvk தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். ஏற்கனவே நீங்க நிறைய கட்டுப்பாடுகள், கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு அவரை முடக்க பார்த்தீங்க, அதெல்லாம் தாண்டி அவர் வெளியே வந்துட்டேன் அப்படிலாம் வந்து சொல்றாரு. வந்து ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
14 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதே இடத்துக்கு வந்திருக்கேன். 2011 பிப்ரவரி 4ஆம் தேதி 3ஆம் தேதி நான் அங்கே வந்திருக்கேன். என்னை வந்து நான் களத்தை பார்க்காதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் எல்லா பக்கத்துக்கும் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனவர் பிரச்சனைக்காக வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
வந்திருக்கிறாருல்ல, 14 வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை வந்திருக்கிறாருல்ல.
மீனவர் பிரச்சனைக்காக தமிழ்நாட்டு நடிகர் சங்கத்திலிருந்து மொத்தமா போய் நடத்துற போராட்டங்கள்ல கலந்துட்டு இருக்கிறாரே தவிர இவரா ஒன்றும் போய் மீனவர் பிரச்சனைக்கு போய் நின்று போராட்டம் பண்ணி அப்படி எதையும் பிரச்சனையை சால்வ் பண்ணி தீர்த்தரல இவர். சரி, ஏதாவது நெருக்கடியில போய் நின்று பார்த்தேன்னு கூட கிடையாது. இவர் வந்து இவருக்கு அப்படிப்பட்ட ஒரு சரித்திரமே, அதாவது ஒரு சமூக நற்பணி, சமூக அக்கறை, அதனால உள்ள ஊறி வந்த நடிகர் கிடையாது. நமக்கு நல்லா தெரியும். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பதிலே என்னவா இருக்குன்னா, இந்த 14 வருஷமா நீங்க எங்க போயிருந்தீங்க? கேள்வி நமக்கு வருதா இல்லையா? 14 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன்னா நீங்க என்ன ரெட்டை ஆயுள் தண்டனை பெற்று உள்ள உள்ள இருந்தீங்களா? ஏன் இத்தனை நாளா நாங்க நாகப்பட்டினத்துல உயிரோடு இருக்கோம்னு எங்களுக்கு தெரியாதா?
இல்ல, நானு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் வந்திருக்கிறோம்.
மீனவர்கள் இருக்காங்கன்னு தெரியாதா?
இப்ப அனிதாவை பார்க்க போயிருக்கிறோம் அப்படிலாம் சொல்றாங்களா அவங்க கட்சிக்காரங்க. அனிதா இறந்த
அதெல்லாம் வந்து டோக்கன், அதாவது முன்கூட்டியே நீங்க கட்சி, நான் மன்றம் இருக்குல்ல, மன்றம் இருக்கும் போதே ஏற்கனவே வெல்விஷர்ஸ் கூட இருந்து கைட் பண்றதுக்கு ஆள் இருக்குது. குறிப்பா அவங்க அப்பா இருக்கும் போதுல இருந்தே பையனை ஒண்ணு ஒன்னா கொண்டு போய் அனுப்பணுங்கிறதுல இருக்கிறாப்ல. நீங்க வந்து ஒவ்வொரு பிரச்சனையிலையும் மக்களுக்கு ஒண்ணுன்னா போய் தலையை காட்டிட்டு வரணும். அது வந்து எதுக்காவது உதவுமான்னு பண்ணீங்க, எதுக்கும் கிடையாது. ரஜினியும் கூட அதை செஞ்சாப்புல. நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடத்தும் போது ரஜினி வந்தாப்புல, எதுக்கு வந்தீங்க, நீங்க யாருன்னு கேட்டான் ஒரு பையன். அதே மாதிரி ஏன்னா அவ்வளோ என்ன, ஏன்னா பேசிட்டு போகும்போது என்ன பேசுறாப்புல, டென்ஷன்ல பேசுறாப்புல, போலீஸை பத்திலாம் நீங்க வந்து இது பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து காவாலி கூட்டம்னு சொல்லி பேசுறாப்புல. இல்லை, அந்த டென்ஷன்ல அவன் கேட்கறான். நான் என்ன கேட்கறேன்னா, விஜயை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி ஒரு டோக்கனுக்கு வந்துட்டு போனதானே தவிர மற்றபடி இந்த மக்களுக்காக வரல. அதான் கேட்கிறேன், 14 வருஷமா வராது நீங்க இப்ப ஏன் வந்தீங்க?
எலெக்ஷன் வருது இல்ல?
அப்போ இவ்வளவு நாள் வரலங்கிறதான் பிரச்சனை. ஏன் நீங்க வரலங்கிறத நான் சொல்றேன், நான் மட்டும் இல்லைங்கிறது கூட எல்லாரும் சொல்றாங்க. மக்களுக்காக நீங்க வந்ததே கிடையாது, இன்னைக்கு நீங்க வந்து நீங்க இன்னொன்னு சொல்றாரு, நான் வந்து குடும்ப அரசியல்ல இருந்து சொத்து சுகங்களோட அவர்கள் அப்படி சொகுசான அரசியல் பண்ண வரல, சொந்தமா உழைச்சி. சொந்தமா எங்க உழைச்சிங்க? உங்களுடைய ரசிகன் முதல் நாள் காட்சிக்கு என்ன டிக்கெட்டோ அதை விட 10 மடங்கு 20 மடங்கு டிக்கெட் விலை கொடுத்து வாங்கின அதிகப்படியான டிக்கெட். ஒருவேளை உண்மையிலே உழைக்கிறதா இருந்தா ஒரு திரைப்படத்துறையில எத்தனை ஊழியர்கள் இருக்காங்க? நீங்க வந்து டைரக்டர் இருக்காங்க, நடன மாஸ்டர் இருக்கிறாங்க, பேக்ரவுண்ட்ல ஆடுற பெண்கள் இருக்காங்க, துணை நடிகர்கள் இருக்காங்க, குணச்சித்திர நடிகர்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இல்லாத வருமானம் 100, 150 கோடி 200 கோடி வருமானம் எப்படி வரும்? அப்ப இந்த பணம் தானா வருதா?
இல்ல மொத்தமா ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு 300 350 கோடி ரூபாய் போகுது.
அத்தனை பேருனுடைய இன்னும் கூடுதல் பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க பெரிய படங்கள் இருக்குல்ல, மிகப்பெரிய வசூல் பண்ற பெரிய படங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு நடிகர்களுக்கு மட்டுமே பெருஞ்சம்பளம். நீங்க 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டும் வாங்கி 200 கோடி ரூபாய் சம்பளம் மட்டுமே கொடுத்துருப்பான். அது போக நடிகைக்கு சம்பளம், இசையமைப்பாளர்கள் எல்லாம் கொடுத்து முடிச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லொக்கேஷன்ல போய் எடுக்கிறதுக்கான ஆள செலவு வரும் 50 கோடி 30 கோடி தான். அந்த படத்தோட ஒர்த்தே 100 கோடிக்கு உள்ள வச்சுக்கிட்டு நடிகர் நடிகை சம்பளத்தையே கொடுத்து முடிச்சதுதான் தமிழ்நாட்டு படத்தினுடைய தலையெழுத்து. அப்ப இவ்வளவு பெரிய பணத்தை சுரண்டி இருக்கீங்க நீங்க. அப்போ பணத்துல திரைப்படத்துல திருடின காசு, உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா மக்கள்கிட்ட லாட்டரி சீட்டு வித்து திருடின காசு, இப்படி திருட்டு கூட்டமா சேர்ந்து வந்திருக்கீங்களே தவிர நீங்க மக்களை மீட்பதற்கு உழைத்து வந்த ரத்தமும் சதையுமாக கஷ்டப்பட்டு வந்த நபர்லாம் இல்லை. அதை பத்தி பேசவே கூடாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
இல்ல குடும்ப ஆட்சின்னு ஒண்ணு இருக்குது, அதை நாங்க ஒழிச்சிருவோம். அப்புறம் புதுக்கோட்டையில வந்து நீங்க மெரைன் காலேஜ் கொண்டு வரல, NH road போடலன்னா சொல்றாரு.
NH road national, அதாவது ஹைவே வர ரோடு போட வேண்டிய வேலை, அதையெல்லாம் தீர்மானிக்க வேண்டியது தேசிய நெடுஞ்சாலைத்துறை. அது கூட தெரியாம அங்க வந்து நின்றுட்டு நீங்க NH road போடலங்கிறது ஒரு டிமாண்டா வைக்கிறீங்க அப்படிங்கிறதுல.
ரயில் பெட்டி தொழிற்சாலையை மூடி இருக்கீங்களே,
ஆமா, எல்லாத்தையுமே வந்து நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை எல்லாம் சொல்லிட்டு கடைசியில நீங்கள் முதலீட்டை செய்ய போகிறீர்கள், அதாவது முதலீட்டை வாங்க போனீர்களா செய்ய போனீர்களா, இதெல்லாம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கேட்டு முடித்தது.
இதை விட நல்லாவே பேசிட்டாரு.
நான் என்ன கேட்க, நல்லாவே பேசுறாப்புல. நான் அப்பதான் நினைச்சேன், திருப்பி திருப்பி பேசினா கூட அவர் நல்லா தான் பேசுறாரு.
அவர்கிட்ட ஒரு இயல்பு இருக்குங்க. அவர் வந்து அவருடைய வட்டார வழக்குல பேசினா கூட அந்த விஷயத்த அந்த அங்க இருந்திருக்கிறார், அந்த பொசிஷன்ல இருந்திருக்கிறாரு.
அவர் அரசியல்வாதி தானே.
அவருக்கு அரசியல் தெரிஞ்சிருக்குது. ஹார்ட் கோரா மனசுல இருந்து என்ன தோணுதோ அதை பேசுறாரு. அதுல கூட குறை இருந்தா கூட அது ரெண்டாவது, அதன் பற்றி விமர்சனம் வேற. நீங்க கையில ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்ட்ல ஒண்ணு வார மாறாம ஸ்கிரிப்ட் மாறுற தண்டி பொறுமையா மாத்திட்டு இருக்கீங்க.
வலது பக்கம் திரும்பவும், தலையை நிமிர்த்தி பேசவும், குரலை உயர்த்தி.
வலது பக்கம் திரும்பவும். ஆமா, எனக்கு தெரிஞ்சு இப்போது பேப்பரை திருப்பவும்னு முத கொண்டு எழுதியிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருகிறது. இன்னும் மோசம் என்னன்னா, இப்ப மத்த இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பல இடங்கள்ல பேசியிருக்காரு. அதுல கூட ஒரு சரக்கு இருக்கும், ஒரு போராட்டம் நடக்கும், அந்த போராட்டத்தை குறித்த தகவல் இருக்கும். இந்த இதை பொறுத்தவரையிலும் எந்த சரக்குமே இல்லை. நாகப்பட்டினத்துக்கு வந்தது வித்தவுட் ப்ரிப்பரேஷன். 7 நாள்
ஏங்க எழுதி பேப்பர்ல எல்லாம் வச்சிருக்காருங்க.
எல்லாம் வச்சிருக்கிறாரு, ஒண்ணும் இல்லையே. பேச்சுல என்ன இருந்துச்சு? நான் என்ன கேட்கிறேன், 6 நாள் ஏன் 6 நாள் கழிச்சு 7வது நாள் சனிக்கிழமை சனிக்கிழமை வாரீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்க இருக்கிற மக்களுக்கு எல்லோருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நான் வந்து நீட்டா இடைஞ்சல் இல்லாம வரணுங்கிறதுக்காக வரேன்.
இல்ல ஸ்கூலுக்கு போறவங்க, வேலைக்கு போறவங்க, அந்த மாதிரி கல்லூரிக்கு போறவங்க, இவங்கெல்லாம் வந்து சனிக்கிழமை நாள்ல ஃப்ரீயா இருப்பாங்க, அதனால வீக்கெண்ட்ல வரேன் அப்படின்றாரு.
வீக்கெண்ட்ல திரைப்படம் ரிலீஸ் ஆகும், அதே மாதிரி ஷோ நடத்துறதுக்கு வர்றேன், ரைட், அது இருந்துட்டு போட்டோம். உங்களுக்கு அவ்வளவு பொறுப்பா வர்றீங்கல்ல, குறைந்தபட்சம் அந்த 6 நாளைக்குள்ள என்ன பேசணுங்கிறத ப்ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் சரக்கு ஏத்திட்டு வரணும்ல. சரக்கு உள்ள கண்டென்ட்ல சரக்கு ஏத்திட்டு வரணும்ல.
அது 6 மணிக்கு மேல.
அதை பற்றி அது நமக்கு தெரியாதுங்க. அதை பத்தி திருச்சி சூர்யா சொல்றாப்புல, 6 மணிக்கு மேல 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் வந்து வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி அவர் உள்ள போயிடுவாருன்னு சொல்றாங்க. அதை பற்றிலாம் நம்ம உள்ள போக விரும்பல. ஆனா நான் சொல்றது, பேச்சில் ஒரு தரம் வேண்டாமா? நீங்க ஒரு அரசியல் தலைவர், அரசியல் தலைவர்லையும் சாதாரணமா கீழே இருக்கக்கூடிய ஏதோ எக்ஸ்ட்ரா ஒரு லெட்டர் பேடு கட்சி கிடையாது. டிஎம்கேவா தாவேக்காவா டிவிகேவான்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு நாம தான் பிரதான எதிர்கட்சின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடிச்சு துவச்சி பேசி முடிச்ச ஒரு விஷயத்த அதே டயலாக மறுபடியும் வந்து பேசுறீங்க. எடப்பாடி பழனிசாமி அப்ப உங்களோட வேகமா இருக்கிறாரு. கணக்குப்படி நீங்க அவரை முந்தணுமே.
இல்ல அவர் பயணத்தை முன்னாடி தொடங்கிட்டார்ல.
பயணத்தை தொடங்கினாருன்னு மட்டும் இல்லைங்க, அடுத்த நிமிஷமே அவர் அறிக்கையோ ஏதோ ஒண்ணு ஒரு நாள் பிரஸ் மீட் ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பாங்க இல்லையா?
இல்ல இப்ப என்னன்னா, அவர் எதிர்கட்சி தலைவர் ரூட் போறாரு, ஒவ்வொரு மாவட்டத்தில் என்னென்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்து எழுதி வச்சுட்டு, ஓகே இது இது இந்த ஏரியாவில் இருக்குது, அப்போ அதை பேசலாம்னு இப்போ இவங்க ஒரு ஐடியாவுக்கு வராங்க. அப்போ ஒரு முன்மாதிரி எடப்பாடி ஒருத்தர் போறாரு, அதை ஃபாலோ பண்ணி வர்றதுல என்ன தவறு இருக்குன்னு
கடந்த முறை 23 நிபந்தனைகள். உங்க சிடிஆர் நிர்மல்குமார் என்ன பண்றாரு, போய் எங்களுக்கு தடையற்ற நிபந்தனை, அதாவது எந்த நிபந்தனையும் இல்லாம எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல பெர்மிஷன் கேட்கிறாரு. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு நீதிபதி பார்த்துட்டு எப்போ இவ்வளோ வீடியோக்கெல்லாம் காமிச்சிட்டாங்க. போலீஸ் என்ன பண்ணிட்டு, இவங்க பாருங்க மரத்துல எப்படி தவறாங்க, இவங்க எப்படிலாம் போலீஸ்ல போஸ்ட் கம்பத்துல ஏறுறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம், ஏ இப்படிலாம் இது பண்ண முடியாது, இப்ப ஏறி ஒருத்தன் கீழே விழுந்து கை கால் முறிஞ்சு போச்சுன்னா அதுக்கு யாரு இழப்பீடு கொடுக்கறது அப்படிங்கிற கேள்விய நீங்க பல கூட்டங்கள்ல பல பேர் செத்து போயிருக்காங்க. இது வரைக்கும் நீங்க நஷ்டஈடு கொடுத்தது கிடையாது. யாருக்கும் எந்த வருத்தம் தெரிவிக்கிறதே 3 நாள் கழிச்சு யாராவது திட்டினதுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் ஐயோ அப்படின்னு சொல்லி வருத்தம் தெரிவிங்களே தவிர, பிரச்சனை நடந்த அடுத்த நிமிஷமே அவனுக்கு அந்த இழந்த குடும்பத்துக்கு நான் இவ்வளவு செய்யறேன் அப்படின்னு செஞ்சது கிடையாது. அவங்க இவ்வளவுக்கு என்ன சொல்றாங்க, கீழே விழுந்தா என்ன பண்றது அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
கீழே விழுந்தாங்களே ஒரு மாநாட்டிலேயே, இந்த கிரில் கம்பி மேல ஏறி மொத்தமா கீழே விழுந்தாங்க. விழுந்ததை பார்த்தோன்னே அவர் திரும்பிக்கிட்டாரு.
அப்போ இவ்வளவுதான் ரசிகனினுடைய உயிருக்கும் அவனுடைய உடைமைகளுக்கும் அவனுடைய கை காலுக்கும் இவ்வளவுதான் மதிப்பு. ஆனா இத நீதிபதி பார்த்துட்டு இல்ல இல்ல, இப்ப என்ன சொல்றாரு நீதிபதி, நீங்க இந்த மாதிரி போகும்போது ஏகப்பட்ட உடைமைகள் சேர் எல்லாம் டேமேஜ் பண்ணிருக்காங்க, நீங்க என்ன பண்ணுங்க, இனிமேல் அனுமதி கொடுக்கும்போது டெபாசிட் கட்ட சொல்லுங்க.
பொது சொத்துகள் சேதமாகுது.
அந்த போது ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க வந்தா இத்தனை லட்சம் செலவாகும் டெபாசிட். ஏன்னா நீங்க ஆமா நீங்க எப்படியும் நீங்க வந்து ஒரு அதாவது எப்படியும் இந்த ரவுடி கூட்டம் வந்ததுன்னா எதையாவது உடைச்சு வச்சுட்டு போயிடும். உடைச்சதுக்கு ஒரு பெரிய தொகையை நீங்க டெபாசிட் பண்ண சொல்லிருங்க, அந்த டெபாசிட்ல இருந்து கழிச்சிட்டு மிச்சத்தை கொடுங்க அப்படி சொல்லிட்டாரு. அது அப்படி ஒரு ரூல்ஸே இல்லை, ஆனா புதுசா நீங்க இப்படி ஒரு ரூல்ஸை போட்டு நீங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு வீடியோ 1-2 கிளிப்பிங்ஸை பார்த்த நீதிபதியாலேயே பொறுக்க முடியலன்னு சொன்னா நீங்க எவ்வளவு பொறுப்பா இருக்கணும். அதை அவர் தான் சொல்றாரு. கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது, அதை ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது, அதை சரிப்படுத்த வேண்டியது விஜயினுடைய கடமை. ஆனா விஜய் என்ன பண்ணிருக்கிறாரு, திட்டமிட்டு இவ்வளவு கூட்டமும் நமக்கு வரணும், அவ்வளவு கூட்ட நெரிசல்ல நான் இருக்கிறேன் பாருங்கன்னு காமிக்கணுங்கிறதுக்காகவே திருச்சியில் கூடிய கூட்டத்துக்கு மத்தியில அவர் வேண்டுமென்றே அந்த வேலையெல்லாம் செய்திருக்கிறார் கட்சிக்காரர்கள்.
இல்ல அப்படி சொல்ல முடியுமா? அவர் வந்து ஏர்போர்ட்ல இருந்து இறங்குனதுல இருந்து அவரை பாக்குறது கூட்டம் வந்துகிட்டே இருக்குது, அதனால நகர முடியலன்னு சொல்றாரு.
கூட்டத்தை நகர்த்தி விட்டுட்டு இவர்கள் இவருடைய வண்டியை மட்டும் வேகமா நகர்த்தி போயிருக்கலாம். முன்னாடி ஒரு வண்டி பின்னாடி ஒரு வண்டி போட்டு முன்னாடி நடக்கிறவங்களை ஸ்லோவா நடக்க வச்சு அதுக்கு மேல வண்டி நகராத மாதிரி பண்ணி கூட்டத்தையே ஸ்தம்பிக்க வைக்கணுங்கிறதுக்காக, அதாவது நான் வந்தேன் திருச்சி எப்படி குலுங்குது பாருங்கன்னு திட்டமிட்டு செயல்பட்டார். இதான் குற்றச்சாட்டு. அதனாலதான் 23 நிபந்தனைகளை போன தடவை போட்ட காவல்துறை இந்த தடவை 26 நிபந்தனைகளா போட்டுரு. நீங்க போனது எதுக்கு? இப்ப இன்னொன்னு என்ன சொல்றாரு, நான் வர்றேன் அப்படின்னு சொன்னா போன தடவை மைக்கு கட் ஆயிடுச்சு, கரண்ட் கட்டு.
அது முதல்வர் ஸ்டாலின் தான் கட் பண்ணி விட்டுட்டாரு.
இது என்ன கரண்ட் கட்டானது? கரண்ட் கட் பண்ணுங்க, எங்களுடைய ஆட்கள் வந்தால் அவங்க கரண்ட் கம்பி மேல ஏறுறாங்க, புது அதாவது ஆஸ்பெட்டாஸ் சீட்டு வீட்டுகள் மேல கூட ஏறுறாங்க, திடீர்னு தவறி விழுந்தாலோ அங்க இருக்கக்கூடிய கரண்ட் மேல பட்டுட்டாலோ உயிருக்கு ஆபத்து, அதனால அப்படியே கரண்ட் கட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டதே இவர்கள் தான். நிபந்தனையை நீங்களே விதிச்சிட்டு, அதாவது ஒண்ணு நீதிமன்றம் சொல்லுது, நீதிபதி சொல்றாரு. இன்னொன்னு, நீங்களுமே போய் சரிங்க நாங்க இப்படி இருந்துக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லி நிபந்தனைக்கு உட்படுறீங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு வெளியில வந்து என்ன சொல்றீங்க? ஸ்டாலின் என்ன பண்றாரு?
சரி, அப்படின்னா பஸ்ல இருக்கிற மைக் வரைக்கும் வேலை செய்யலையே. அப்ப
அதுதான் பஸ்ல மைக் வேலை செய்யலைன்னா பஸ்ஸுக்காரன்ட்ட கேளு, இல்லைன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண புசியானதுட்ட கேளு. அதை விட்டுவிட்டு நீங்க வந்து இதையும் வந்து திமுக சதின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய நகைப்புக்குரியது. நான் தான் சொல்றேன், விஜயினுடைய பேச்சு வந்து ரொம்ப தரங்கட்டதா போயிடுச்சு. குற்றம் சாட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி இது மேல என்ன ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொன்னார் இல்லையா, அதே அதை விட மோசம்
இவங்களும் தான் சொல்றாங்க ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்க.
ஆம்புலன்ஸ். ஏங்க, ஒரு தெருவுக்குள்ள ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல பிரச்சனையில ஏதாவது ஒரு பிரச்சனையில ஆம்புலன்ஸ் போறதுக்கு வருமா வராதா? எத்தனையோ நேரங்கள்ல முதல்வர் பேசிட்டு இருக்கும் போதே தம்பி அதுக்கு வழி விடுங்கன்னு சொல்லி நிறுத்தி வழி விட்டதை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப எடப்பாடிக்கு மட்டும் தனியா அனுப்புறாங்கன்னு கிடையாது, விஜய்க்கு மட்டும் தனியா அனுப்புறாங்கன்னு கிடையாது. இது போராடிக்கிட்டு இருக்கவனை கொண்டு போகணுமா, உங்க ரசிகர்களுக்கு இடம் விடணுமா? இப்ப பிரச்சனை என்னன்னா, போராடுறவனே அவனா ஆயிடக்கூடாதுங்கிறதான் பிரச்சனை. உங்களுக்கு உங்க உயிருக்கும் பாதுகாப்பு வேணும், உங்க ரசிகர்களின் உயிருக்கும் பாதுகாப்பு வேணும். அதுக்காக ஒரு நிபந்தனைகளை விதிச்சா கையை இவ்வளவுதான் உயர்த்தணும்னு சொல்றாங்க. ஜன்னலை திறக்கப்படாது நாங்க எங்க சொல்றோம்? மைக்கை இன்னைக்கு ஜன்னலை இழுத்துருதியப்பா நீ. ஜன்னலை திறக்கப்படாதுன்னு அரசு சொல்றது ஓகே.
ஏன் பத்திரிகையாளர்களை பார்த்தோன்னு ஓடுற அப்படி? அன்னைக்கு கூட ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது பத்திரிகையாளர்கள் இருக்கிறாருன்னு இந்த பக்கம் பார்த்துட்டு அப்படி அந்த பக்கமா.
பத்திரிகையாளரை பார்த்தா பயம், இந்த ரசிகனை பார்த்தா பயம், புசியானந்தா பார்த்தா பயம், மக்களை பார்த்தா பயம். அதாவது இந்த ஒரு தெனாலி படத்துல பயமப்பா பயம்னு சொல்லுவார், அதே மாதிரி எதை பார்த்தாலும் பயம். அந்த பயத்தின் உச்சகட்டம் தான். நிறைய ஸ்கிரிப்ட் கொடுத்துறாங்க, என்னால வாசிக்க முடியாது, ஒரு 4 வரிக்கு மட்டும் கொடுங்க. அது நீங்களே சொல்றீங்க.
இல்ல அவரே சொல்றாரு, நானும் 3 நிமிஷம் தான் பேசுவேன், எனக்கு நீங்க 15 நிமிஷம் டைம் கொடுக்குறீங்கன்றாரு.
15 நிமிஷம், அதாவது ஒரு டைம் கொடுக்குறாங்க 15 நிமிஷம். சரி, உங்களுக்கு அதுல பற்றாக்குறை இருக்குது, நான் ஒரு அரை மணி நேரமாவது பேசுவேங்க, எனக்கு 15 நிமிஷம்னு அதாவது ஒரு கட்டமைப்பு வைக்கிறாங்களே, அது எப்படி சரியாகும் அப்படின்னு நீங்க சீற்றம் கொண்டீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. நான் மக்கள் பிரச்சனைகளை பேசுறேன், இங்க இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்து பிரச்சனைகள் எல்லாத்தையும் அலசி ஆராயறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் போதாதுன்னு சொல்லி சண்டை போட்டீங்கன்னா நீங்க அந்த விஷயத்த பேசலாம். ஆனா நீங்களே சொல்றீங்க 3 நிமிஷம் தான் எனக்கு, நானே 3 நிமிஷம் தான் பேசுவேன், எனக்கு எதுக்குப்பா 15 நிமிஷம் கொடுக்குறீங்கிற மாதிரி அதையே ஒரு கம்ப்ளைண்டா சொல்றதுங்கிறது எனக்கு என்னமோ தன்னைத்தானே நக்கல் பண்ணிட்ட மாதிரி இருக்குது. நானே 3 நிமிஷம் தான் பேசுவேன், எனக்கு எதுக்கே நீங்க 15 நிமிஷம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டையோ அல்லது காவல்துறையோ பார்த்து கேட்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத செய்தி சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொன்னு என்னன்னா, சமீபத்தில் இன்னொரு செய்தி, இந்த ரசிகர்கள் பண்ற அட்ராசிட்டி அப்படிங்கிறது எல்லை மீறி போகுது. போன தடவை, அதாவது பொதுவாகவே ரசிகர்களை பொறுத்தவரை என்னங்க, ஒரு தடவை ரசிகன் வந்து நடிகனை பார்த்தா ரெண்டாவது தடவை வரமாட்டான். கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி கூட்டத்துக்கு கணக்கு பண்ணீங்கன்னா இந்த திருவாரூர் கூட்டம், நாகைப்பட்டினம் கூட்டங்கிறது 10ல் ஒரு பங்கு கூட கிடையாது. ரொம்ப சொற்பம். நீங்க அந்த இடத்துல நெருக்கி நின்னாங்களே தவிர ஒப்பீட்டு அளவில் திருச்சியில் வந்த அளவுக்கு கூட்டம் வரவில்லை. ஏன்னா ஒண்ணு, ஏற்கனவே இவங்க வந்து வராதீங்கன்னு ரசிகர்களுக்கு சொல்லியிருப்பாங்க ஒரு இன்டிமேஷன். இன்னொன்னு, பொதுவாகவே பார்த்தவர்களுக்கு வர்றதுக்கு போதும், பார்த்தாச்சு, விஜய் தலைவரோட கூட்டத்துல நின்னாச்சு, செல்ஃபி எடுத்தாச்சு, போதும், இதுக்கு மேல போய் உயிரை பணைய வைக்க வேண்டியதில்லைன்னு பெரும்பகுதி பேர் நினைத்து விட்டார்கள். ஒன்று. இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, நீங்க வருவதற்காக கரண்டை கட் பண்றாங்கன்னு சொல்லி அரசு மேல குற்றம் சாட்டுறீங்க. ஆனா அன்னைக்கு தொழிலை போட்டுட்டு அது அங்க எத்தனை தொழிற்சாலைகள், எவ்வளவு வீடுகள் இருந்திருக்கும், எவ்வளவு சின்ன சின்ன பட்டறை வேலைகள் நடந்திருக்கும், கடைகள் இருக்கும், எல்லாத்தையும் மூடிட்டு உங்களுக்காக வெயிட் பண்ணி இருந்தா இது அரசோட சதின்னு சொன்னீங்கன்னா உண்மையிலே நாகப்பட்டினத்துக்காரங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்.
கடைகள்லாம் மூடிட்டாங்களே.
வெளியூர்ல இருந்து வர்ற கூட்டம் வேறங்க, ரசிகர் கூட்டத்தை விட்டுருங்க, உள்ளூர்காரங்க தான் உங்களுக்கு ஓட்டு போடணும். ரசிகர் மட்டும் ஓட்டு போட்டா உங்களால அதை வந்து நீங்க ஜெயிக்க போறீங்க? உள்ளூர்காரங்க ஓட்டு போட்டு தானே ஜெயிக்கணும். அப்ப உள்ளூர்காரங்களுடைய மனசை குளிர்விக்கிற மாதிரி, அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்காத மாதிரி நீங்க வந்துட்டு போறீங்களா என்ன? அப்போ உங்களுடைய கூட்டம் என்பது அத்துமீறி வருகிறது, எல்லையற்று வேலை செய்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு என்னன்னா, சமீபத்தில் ஒரு செய்தி, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான செய்தி, விஜய் வீட்டுக்கு மொட்டை மாடியில ஒரு பையன் ஏறிட்டான். வேளச்சேரியை சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் ஒருவர் விஜய் வீட்டு மொட்டை மாடியில் ஏறிவிட்டார். அவன் மட்டும்தானாங்கிற கேள்வி நமக்கு வருது. அவ்வளவு பேரும் மரத்திலையும் குச்சி மேலையும் வீட்டு மேலையும் தான் ஏறிட்டு இருக்காங்க. விஜய் வீட்டு மேல மட்டும் ஏறினவன் மட்டும் இல்ல, அங்க வந்து மரத்து மேல அத்தனை பேரும் ஏறிட்டு இருக்காங்க. கவர் பண்ண வர்ற இவரு ரிப்போர்ட்டர் தலையில தலப்பா கட்டி விடுறான். இன்டர்நேஷனல் லெவல்ல நியூஸ், எல்லாரும் சிரிப்பா சிரிக்குது. தமிழ்நாட்டின் மானத்தை ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னாடியே கேள்விக்குறியாக்கியவர் இந்த விஜய் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம்.
இல்ல, ஆனா சில கேள்விகள் அவர் எழுப்பியிருக்கிறார் இல்லையா? இப்ப என்ன அப்படின்னா, அங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டம் வளர்ச்சி இல்லாம இருக்குது, அங்க வந்து குடிசைகள் இருக்குது, இன்னும் பிற இடங்கள்லாம் குடிசைகள், இப்ப சிட்டிலெல்லாம் குடிசையே இல்லை, ஆனா அங்க இன்னும் குடிசைகள் இருக்குது, தொழில்துறை வளர்ச்சி இல்லை, அரசு வந்து மீனவர்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு வந்து முதலீடுகள் செய்யல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் சொல்றாருல. பஸ் ஸ்டாண்டு கூட சுத்தமா இல்லை அப்படின்றத சொல்றாருல.
குடிசைகளை மாற்றணும். குடிசைகள் உங்களுக்கே தெரியும் இந்த செய்தி. 60களுக்கு முன்னாடி குடிசைகள் தீப்பற்றி எரியுது. அதுவும் அந்த 67 அண்ணா வந்து ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு வந்து இந்த குடிசை மக்கள் தான் வந்து அண்ணாவுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க அப்படிங்கிற வெறுப்புல அந்த குடிசைகளை தீ வைக்கிறாங்க ஆதிக்க சாதியினர் மற்றும் ஆதிக்க வர்க்கத்தினர். இது வந்து நடந்துட்டு இருக்குது. உடனே என்ன பண்றாரு, அவர் தான் முதல் முதல்ல அந்த ஆஸ்பெட்டாசிட் பிளாஸ்டிக் கூரைகள் வைத்து வீடுகள் கட்டி கொடுக்குற மாற்றத்தை செய்யறாங்க 67ல. அதுக்கப்புறம் கலைஞர் அதை வந்து குடிசை மாற்று வாரியம் ஆக்கி பெரிய பெரிய மட்டப்பா வீடுகள் இன்னைக்கு வரையிலும் பெரிய பெரிய பில்டிங்குகளை கட்டி கொடுத்து அதை அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்குது. முதல்வரின் வீடு கட்டும் திட்டம் முறையிலும் பெரிய கனவு திட்டங்களை நிறைவேற்றி மக்களுக்கு நிறைவான வீடுகளை கட்டி கொடுத்த அரசு இந்த அரசு.
இந்தியாவிலே குடிசை மாற்று வாரியங்கிறது இங்கதான் உருவாச்சுது.
ஆமா, அதனால இவ்வளவு பெரிய பாரம்பரியம் உள்ள இந்த நாட்டுல குடிசைகள்ங்கிறது முற்றிலும் ஒழிக்கப்படாத ஒன்றுதான். நாம ஒன்றும் நீங்க மேலை நாடுகளை எல்லாரும் கையை காட்டுறாங்க, அங்க பாருங்க அமெரிக்காவுல குடிசை இருக்குதா, ஜப்பான்ல குடிசை இருக்குதா, அவர்கள் நாடே வேற. இன்னும் சொல்றதுன்னா சிங்கப்பூர்ல குடிசை இருக்கான்னா சிங்கப்பூர் சென்னை அளவுக்கு கிடையாது, அது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியிலேயே பாதி அளவுக்கு தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாடு வந்து அதுவும் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஜியோகிராபிக்கலி முக்கியமான இடம்ங்கிறத தவிர்த்து அந்த நாடு பெரிய உற்பத்திக்கான இடம்லாம் இல்லை, வரி
அது வரியற்ற ஒரு பகுதியா இருந்ததுனால அங்க முதலீடுகள் வந்து குவிஞ்சுது.
அவ்வளவுதான். மற்றபடி இவ்வளவு பெரிய ஒரு நாட்டுல அதுவும் ஒரு ரீஜனில் முழுவதுமாக குடிசைகள் மாற்றப்படவில்லைங்கிறது ஒரு செய்தி. இதுக்கு ஏதாவது நான் என்ன கேட்கிறேன், இதையெல்லாம் செய்யணும்னு சொல்லி திட்டமிட்டு குடிசை மாற்று வாரியத்தை அமைச்சு ஆரம்ப கட்டத்துல குடிசைகளை ஆஸ்பெட்டாசிட் வீடுகளாகவும் அடுத்த கட்டமா பெரிய காங்கிரீட் வீடுகளாகவும் கட்டி கொடுத்த இயக்கம் இது. இதுக்கு மாற்றா நீங்க வர்றீங்கன்னா உங்ககிட்ட திட்டம் இருக்கணும்.
இல்ல
குடிசையை மாற்றுறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
நான் வந்து அப்படி அது செய்யறேன் இது செய்யறேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு.
அதுதான். அப்ப என்ன நல்லது செய்வேன்.
நல்லது செய்வேன்னு சொல்றாரு.
இது எவ்வளவு பெரிய மோசமான செய்கை. நீங்க என்ன செய்வீங்கன்னு திட்டத்தோடு வாங்க.
இல்ல ஒரு நடிகருங்கிறதுனாலே அவரை ரொம்ப ஓவரா ட்ரோல் பண்றீங்களோ.
52ல சார், 52ல தேர்தல் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போதே இவர்கள் வெளியில இருந்து நாங்க தேர்தலில் நிக்க போறது இல்லைன்னு சொல்லி திமுக வந்து நிபந்தனைகளை வைக்குது. ஆனா நாங்க வெளியாளுக்கு சப்போர்ட் பண்றோம், ஆனா எங்களுடைய டிமாண்டை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு வெளியாட்களுக்கு, அதாவது அன்னைக்கு இருக்கக்கூடிய சிபிஐ, ஆமா, அல்லது நீங்க இண்டிவிஜுவல் கேண்டிடேட் சுயேட்சைகள் யாரா இருந்தாலும் எங்களுடைய திட்டங்களுக்கு உட்படுவதா இருந்தால் அப்படின்னு சொல்லி அப்பமே தேர்தல் அறிக்கைகளை, அதாவது திட்டமிட்டு ஆர்கனைஸ்டா இயங்குறது எப்படின்னு பாதை போட்டு கொடுத்ததே இந்த கட்சி.
உழவர் உழைப்பாளர் கட்சி,
நீங்க வெறும் ரீஜனல் பார்ட்டின்னு இதை பார்க்க கூடாது. அப்படிப்பட்ட கட்சி அதுக்கு அடுத்த அடுத்த காலகட்டங்கள்ல வந்த உடனே நாங்கள் இதை செய்வோம்னு தேர்தல் அறிக்கை கொடுத்த பாரம்பரியமே திமுக உண்டு. அப்ப திட்டம் இல்லாமல் வந்து களத்துல நிக்கிறது கிடையவே கிடையாது.
நீண்ட கால திட்டம், உடனடி திட்டம் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கும்.
உடனடி எல்லாமே இருக்குது. உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு? நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்ற வாய்கிட்ட சொல்றது இல்லை. திட்டம் வேண்டும், பருப்பொருளான திட்டம் வேண்டும். இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க செய்ய முடியாததை சொல்லவே மாட்டோம்.
இது எவ்வளவு பெரிய போங்காட்டம். என்ன செய்ய முடியாத விஷயங்களை சொல்ல மாட்டோம்னு சொல்லுவதே மக்களை ஏமாற்றுகிற வேலை. இருக்கிறதுக்குள்ள எதை செய்வோம் அப்படின்னு திட்டம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பேச முடியும். அப்படின்னா தான் நீங்கள் எதிர்கட்சி அப்படிங்கிற பிரதான எதிர்கட்சிங்கிற இடத்துக்கே வர முடியும். நீங்கள் மோதுவது சாதாரண விஷயம் அல்ல. நான் தான் சொல்றேன்,
இல்ல, ஈழ பிரச்சனை தீர்ப்போம், மீனவர் பிரச்சனை தீர்ப்போம்லாம் சொல்றாரு.
எப்படி தீப்பீங்க, என்ன தீப்பீங்க நீங்க? நான் என்ன கேட்கிறேன், இலங்கை பிரச்சனையில இப்ப மீனவர் பிரச்சனையே வச்சுக்கோங்க, ஈழ மக்களுக்கும் பிரச்சனை, ஈழத்தமிழர்களையும் விட்டு கொடுக்க முடியாது, இங்க உள்ள தமிழர்களையும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஆனா இலங்கை மீனவர் பிரச்சனையில அங்க இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்கு பிரச்சனை. அது ஒரு என்ன சொல்றதுன்னா, இங்கே விசைப்படகுகள், மடிப்பு வலைகள், மிக பிரம்மாண்டமான வலைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டு மீனவர்கள் இங்க.
மடிப்பு வலை,
அங்க சாதாரண வலைகளையும் சின்ன சின்ன கட்டுமரங்களையும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மீனவர்கள் அங்க.
கட்டுமரம்,
அவர்களும் தமிழ் மீனவர்கள் தான். நீங்க உங்களுக்கே தெரியும், இலங்கை, ஆமா, இலங்கையின் வடக்கு பகுதி என்பது தமிழர்களின் பகுதி.
ஈழத்தமிழர்கள் தமிழர்கள்.
நம்மளுடைய தெற்கு பகுதி அவங்க வடக்கு பகுதியும் பக்கத்துல பக்கத்துல இருக்கனால நாடு வேறையா இருந்தாலும் அவர்களும் தமிழர்கள், இவர்களும் தமிழர்கள். இந்த பிரச்சனையே தெரியாம தான் நீங்க அங்க போய் என்ன பேசிட்டீங்க? தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனை வராம இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
இல்ல, ஆனா முதலமைச்சர் வந்து கடிதம் மட்டும் தான் எழுதுறாரு.
ஏதாவது ஒரு திட்டம்.
ஆனா அதுக்கு மேல எதுவும் செய்யறது இல்லை. ஆனா நான் வந்தா செய்வேன்றாரு.
அவர் வந்து ராஜரீகமான கடிதங்களை எழுதுகிறார். அது மட்டும் இல்லாம முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு போனாரே, என்ன பண்ணிட்டு வந்தாரு? 15,500 கோடி ரூபாய் ஒரே முதலீட்டு மாநாட்டில் தூக்கிட்டு வந்திருக்கிறார். ஒரு பயணத்துல வாங்கிட்டு வந்திருக்காங்க ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாம இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் 11.19% வளர்ச்சி, இரட்டை இலக்க வளர்ச்சி. எல்லா பேரும் கேட்கறது என்னன்னா, என்னங்க நடந்துருச்சு? ஒப்பந்தம் போடுறதுனால என்ன பிரச்சனை? ஒப்பந்தம் போட்டா போதுமா? இந்த MOUs போட்டா போதுமா போதுமான்னு கேள்வி கேட்கிறான். ஒப்பந்தம் போடுவதால் மட்டுமல்ல, அதை டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாரு. தமிழ்நாட்டுல சென்னையில மட்டும் தொழிற்சாலைகள் இல்லை, திருச்சியில தொழிற்சாலை, ஒசூர்ல தொழிற்சாலை, தூத்துக்குடியில தொழிற்சாலை, வின்பாஸ்ட்ங்கிற 16,000 கோடி ரூபா முதலீடு பண்ண ஒரு நிறுவனம் இங்க நுங்கம்பாக்கத்துல அது சேல்ஸே ஆரம்பிச்சாச்சு. இப்படிலாம் வந்து திட்டம் போட்டு செயல்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? ஒரு திட்டமும் இல்லை. 4 பேப்பரை திருப்பி மடிக்கிறதுக்கே கால் மணி நேரம், அதுல ரெண்டு நிமிஷம், அதுல மூணாவது நிமிஷம் பேசி முடிச்சுட்டு கிளம்பிடுறீங்க. அதான் மொத்தமே 3 நிமிஷம் பேசக்கூடிய எனக்கு எதுக்கே 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு டைம் கொடுக்குறீங்கன்னு சொல்ற அளவில் தான் உங்களுடைய அரசியல் பேச்சு இருக்கிறது. உண்மையை சொல்றதா இருந்தா vijay இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா கீழே இருக்கிற ரசிகனே வந்து இது தப்பு, இவற்றை அரசியல் ஸ்டப் இல்லை.
இல்ல, ஆனா என்ன தெரியுமா அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, vijay பேசுவதை கேட்பதற்காக வந்த கூட்டம் அல்ல, அது அவரை பார்க்கறதுக்காக வந்த கூட்டம். அதனாலதான் வந்து பார்த்தோன்னே போயிடுறாங்க. மாநாட்டிலே கூட பார்த்துட்டு பார்த்துட்டு ரேம்ப் வாக் பிடிச்சோன்னே நிறைய பேர் போயிட்டாங்க. பேசுறத நான் அப்புறம் வீடியோல பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. அவர் பேசுறது எதுக்காக அப்படின்னா, ஊடகங்கள்ல இதை எடுத்து வச்சுட்டு விவாதிப்பாங்க, இது மூலமா விஜயோடைய திட்டம் மக்கள்கிட்ட போவோம்ன்றதுதானே அவங்களுடைய திட்டமா இருக்குது.
அதாவது ஒரு அரசியல் தலைவனுடைய பேச்சு என்பது வெறுமனே பொத்தாம் பொதுவா இருக்கக்கூடாது. நீங்க நீட்டுக்கு என்ன பண்ணீங்க, அதுக்கு என்ன பண்ணீங்க, இதுக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்றது இல்லை, குறிப்பா பேசணும். இப்ப நீங்க ஒன்றிய அரசு குறித்து நீங்க பேசுறீங்கன்னா இந்த நீட்டு விவகாரத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, ஏன் இன்னும் தீர்க்கல, ஏன் இந்த மக்களை வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு உணர்வு ரீதியா அந்த விஷயத்தை உள்வாங்கி தான் நீங்க பேச முடியும். வெறுமனே வந்து நீட் அனிதாவை மட்டும் கோட் பண்ணிட்டோ மற்றவங்களை கோட் பண்ணிட்டோ ஜம்ப் பண்ணி போயிட முடியாது. அதுக்கப்புறம் 23 பேர் செத்து போயிருக்கிறான், ஜெகதீசன் உட்பட. எல்லாத்தையும் நீங்க உள்வாங்கிக்கிட்டா மட்டும்தான் நீங்க மக்கள் பிரச்சனையை பேச முடியும். யாராவது பேசுவாங்க டிபேட்ல உட்காந்து, நான் வந்து லைட்டா கோடு போட்டு விட்டுட்டு போவேன்னா நீங்க வெறும் கோடாதான் இருப்பீங்க, ஒரு நாளும் பெரிய ரோடா மாறப்போறது இல்லை, உங்களால ரோடும் போட முடியாது. நான் சொல்றது அரசியல்ல சொல்றேன்.
அவர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாருன்றீங்க.
ரொம்ப அதாவது போன கூட்டத்துக்கு இந்த கூட்டம் இல்லைங்கிறது, இந்த தடவை கூட்டம் இல்லைங்கிறதே 10ல ஒரு பங்கு தான் இருக்குங்கிறதே கூட்டம் குறைந்து விட்டது. இந்த அந்த சினிமா திரை பிம்பம் அங்கே சாயம் வெளுத்து விட்டது அப்படிங்கிறதான் காட்டுது. இன்னொன்னு, vijay டீமுக்குமே ஒரு தொய்வு இருக்குதோ, மனத அளவுல அவன் உற்சாகம் குறைஞ்சிட்டாங்களோ, ஸ்கிரிப்ட், ஆமா ஒரு ஸ்கிரிப்ட் கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி ஏதாவது பண்ணலாங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் போயிட்டுதோ.
இவங்க பெருசா எதிர்பார்த்திருப்பாங்க போல இருக்கு. இல்ல, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, தலைவர் வந்து இந்த சனிக்கிழமை பேசுறாருன்னா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதை ஊடகங்கள்ல சோசியல் மீடியால டிஸ்கஸ் போயிட்டே இருக்கும். அப்புறம் அடுத்தது வந்து அடுத்த சனிக்கிழமை பேசுவாரு. இப்படி டிசம்பர் வரைக்கும் தலைவர் தான் கண்டென்ட்னு அவங்க சொன்னதை தான்.
நான் சொல்றேன் கேளுங்க.
ஆனா அப்படி போகாம அது அன்னன்னைக்கே அது முடிஞ்சு போயிருது அப்படின்றது தான் அவர் சொல்ற காரணமா இருக்கு.
இப்போ அந்த ரெண்டாவது பேச்சையே நாம தான் ரொம்ப நேரம் பேசுறோம். vijay பேசுனது சொற்பம். அதான் சொல்றேன், மொத்தம் 5 நிமிஷம். 5 நிமிஷத்துல 3 நிமிஷம் தன்னுடைய அந்த நாகப்பட்டினம் மக்கள், தன்னுடைய பர்சனல் பிரச்சனை, இதையெல்லாம் பேசிட்டு 2 நிமிஷம் 1.5 நிமிஷம் தான் இந்த அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசுறீங்க. அதுக்கு முன்னாடி வரலாம் அண்ணாவுக்கு வணக்கம், பெரியாருக்கு வணக்கம், வேளாங்கண்ணி அம்மாவுக்கு வணக்கம், நாகர்கோயில் மக்கள் எல்லாம் நல்லவங்க, வலை போட்டு மீன் பிடிப்பாங்க, எல்லாரும் உழைப்பாளிகள், எல்லாரும் தான் உழைப்பாளிகள்.
நாகூர் தர்காக்கு
அந்த ஊர்ல மட்டுமா, எல்லா ஊர்லயும் தான் உழைப்பாளிகள் இருக்காங்க.
உலகம் முழுக்க இருக்கிறாங்க.
ஆமா, அவர்களுக்கெல்லாம் தொல்லை இல்லாம தான் நீங்க இருக்கணுங்கிறத எங்களுடைய கேள்வி. அப்போ 3 நிமிஷம் வெற்று பேச்சு, 2 நிமிஷம் தான் உருப்படியா, அதுவும் வந்து அதுக்குள்ளேயும் சரக்கு இல்லைங்கிறதான் செய்தி. இப்படியே போனுச்சு அப்படின்னு சொன்னா விஜயை யாரு எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம். அடுத்து எப்படியும் சீமான் வந்து கடிச்சு கொதறி வைக்க போறாப்புல. ஏன்னா அவர் vijay தடுமாறி பேசின வார்த்தைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நக்கல் பண்ணி பேசுவாப்புல. அதெல்லாம் ஒரு பக்கம். விஜயை யாருமே அழிக்க வேண்டாம், தானா அழிஞ்சு ஒளிஞ்சு போயிடுவாருங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.